இன்னைக்கு நம்ம கிச்சனில் குக்கிங் பண்ண போகிறோம்.
என்ன பண்ண போறீங்க?
பன்னீர் கிரேவியும் சப்பாத்தியும் தான் ஸ்பெஷல்.
இப்போ எனக்கும் வேணும்.
கண்டிப்பாக செஞ்சு தரேன், வா பண்ணலாம்.
அடுப்பை பற்ற வச்சுக்கலாம்.
பார்க்க ம் அப்போ பார்க்கணும் நான் சொன்னா தம்பிக்கு பார்க்கணும். அப்படியே பேச சொல்லிச்சு. தம்பி பொண்டாட்டி எங்கே வரலை.
சட்டி வச்சுக்கலாம்.
அதுவும் சொல்லணும். தம்பி தம்பி சின்ன தம்பி அப்படின்னு அம்மா முடியாதவங்க இருக்குது.
பாலை ஊற்றிக்கலாம். பால் காயட்டும்.
கண்ணை மூடிட்டு அந்த காசு இங்கே அவங்க டென்ஷன் ஆகிட்டான். சரி, ஒரு காசு நான் இருக்க.
பால் இப்போ ஆடை பிடிச்சிருச்சு. இப்போ நம்ம லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கிண்டிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா திரு திரண்டு வருது. பால் நல்லா திரண்டுருச்சு. இப்போ நம்ம அதை வடிச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம ஊற்றிக்கலாம்.
நீ அது அப்படியே.
தண்ணி நல்லா வடியட்டும். தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வேற தண்ணி மாற்றி இப்போ அதை திருப்பி அலசிக்கலாம். இன்னொரு அலசு அலசிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம் சொல்லுமா. போட்டோம்.
புழிஞ்சிக்கலாம்.
நீ ஏன் தேவையில்லாத வேணாம்.
இப்போ மூணாவது அலசு அலசிக்கலாம்.
ஏம்மா, அது வேற நீ எந்த
இப்போ இதை புழிஞ்சுக்கலாம். நல்லா ட புழிஞ்சுக்கலாம். இது பன்னீராக ஸ்டோர் ஆக இது மேலே ஒரு வெயிட் வச்சுக்கலாம். இது ஒரு ஓரமாக பன்னீர் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம கிரேவிக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணலாம். கட்டை ரெடி, கத்தி ரெடி. அம்மா வெஜிடபிள் எங்க? ஆ இந்த இருக்கு வெஜிடபிள்ஸ். கட் பண்ணலாமா? ஐ வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணியாச்சு. சரி, இப்போ நம்ம பன்னீர் சைடு போகலாம். இப்போ பன்னீரை கட் பண்ணிக்கலாம். பன்னீரும் கட் பண்ணியாச்சு, வெஜிடபிளும் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பன்னீர் கிரேவிக்கு போகலாமா? கா போதும்க்கா, போர் அடிக்குது. நம்ம பாட்டு பாடிக்கிட்டே சமைக்கலாமா?
சமைக்கலாமே.
நான் தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன்.
சரி, நீயே சொல்லு.
ஃபர்ஸ்ட் அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
பத்த வை. ம் இப்போ நான் சொல்கிறேன். இப்போ நம்ம தோசைகள் வச்சுக்கலாம்.
தோசைக்கல்லா? கிரேவிக்கு தாச்சி தானே வைப்பாங்க, நீங்க என்ன தோசைக்கல் வைக்கிறீங்க?
அடியே, ஃபர்ஸ்ட் கிரேவி செய்யறதுக்கு முன்னாடி பன்னீரை வறுக்கணும்டி. நல்லா எரியட்டும், அப்புறம் வைப்போம்.
எதுக்கு நம்ம வதக்கணும்?
அப்போதான் உடையாது பன்னீர். நம்ம நல்லா எல்லா சைடும் ரோஸ்ட் பண்ணாமல் கிரேவியில் உடையாமல் பன்னீர் முழுசாக இருக்கும்.
ஓ அப்படியா, சரி நீங்க அப்படியே பண்ணுங்க.
இது பண்ணுவோம்.
எண்ணெய் ஊத்திக்கலாம்.
எண்ணெய் நல்லா காயட்டும்.
சரி,
பன்னீர் வச்சுக்கலாம். பன்னீர் நல்லா பொரியட்டும். சத்து பொரியட்டும்.
இது இன்னைக்கு வேகாது.
அது வேகும். நான் மாவை பிணைவேன், நீ அதை மட்டும் பாரு.
சரி, மாவை கொட்டுங்க.
கொட்டுறேன் கொட்டுறேன், கொட்டிக்கிட்டு தானே இருக்கேன்.
உப்பு
உப்பு நீயே சொல்லி பார்க்கலாம்.
இந்த இருக்குது உப்பு.
தாத்தா
பார்த்து போடுங்க, நிறைய போட்டுறாதீங்க.
எங்களுக்கு தெரியும் உன் வேலை பாரு.
தண்ணி எங்க போய் எடுப்பீங்க?
தண்ணிக்கெல்லாம் ஒரு இடம் இருக்கு, நீ அமைதியாயிரு.
நீங்க எப்படி மாவு பண்ணிடுறீங்கன்னு பாக்குறேன்.
பாரு பாரு, உனக்கு நீ சும்மா தானே இருக்க, இந்த வேலையாவது போல போய் அங்கே இருக்க குடி பைப்பில் போய் தண்ணி பிடிச்சிட்டு வா, போ.
சரி தாங்க, நான் போய் பிடிச்சிட்டு வர்றேன்.
ஒரு கப்பை வரணும்
ஆ,
விட்டு கையேறு.
எவ்வளோ தண்ணி எடுத்துட்டு போகணும்? ஆஃப் பண்ணிடலாம். இதை எப்போ கொண்டு போய் கொடுக்கலாம்? இந்தாங்க.
என்ன ஃபுல்லானா உனக்கு வலிய வலிய பிடிச்சிட்டு வா.
எனக்கு என்ன தெரியும், நான் சின்ன பிள்ளை.
நீ தானே எவ்வளோ சின்ன பொண்ணு எனக்கு தெரியும். இப்போ பார்க்குறிய மேஜிக்கா?
என்ன மேஜிக்கு
இப்போ கண்ணை மூடிட்டானா இப்போ தானாகவே பிணைஞ்சிருக்கும், பார்க்குறியா?
பாக்குறேன்.
இப்போ பார்த்தியா மேஜிக்க?
ஐ, எப்படி பிணைஞ்சீங்க? ஆமா, பெண
அதெல்லாம் மேஜிக் ரகசியம்.
பிணைஞ்சிங்கல்ல, என்ன ஊத்துறீங்களா?
அதெல்லாம் ஏற்கனவே ஊற்றியாச்சு. என்ன சொன்ன நீ?
எப்போ ஊத்துனீங்க?
அதெல்லாம் மேஜிக் ரகசியம். என்ன சொன்ன? இது பொரியாது நான் சொன்னேன். இப்போ பாரு, பாத்தியா?
எப்பயுமே நீங்க சொல்றதான் நடக்குது, நான் சொல்ற நடக்கவே மாட்டேங்குது.
அதுக்கெல்லாம் ராசி வேணுமா?
பரவாயில்ல, ராசி கடையில கொடுத்து நாளைக்கு வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
வாங்கிக்கோ. இப்போ இதை குட்டி குட்டியாக ஒட்டிக்கலாமா?
ஆனா நான் தான் தேய்ப்பேன்.
அடடடா, கொஞ்ச நேரம் அமைதியா இரு. நான் உருட்டுறதை மட்டும் நீ பாரு.
பிளேட் எடுத்து தரவா?
இல்லை, இந்த உருண்டுக்குள்ளேயே போட்டுக்கணும். ஒன்றே மாதிரி ஏழு ஜாமான் எட்டு ஜாமான் புழங்கணுமா?
பரவாயில்ல, உங்களுக்கு நிறைய அறிவு இருக்குன்னு ஒத்துக்கிறேன்.
ஒத்துக்கோ. இப்போ இன்னொரு மேஜிக் பண்ணவா? மூடி திறக்கும் போது இப்போ உருட்டியும் இருக்கும், பார்க்குறியா? பாத்தியா?
சரி, நீங்க உருட்டிட்டீங்க, நான் தேய்க்கிறேன்.
இரு, நீ சொன்ன வேலையை நான் ஜெயிச்சு காட்ட வேணாமா? நான் சொன்ன மாதிரி பண்ணி எப்படி வெந்துருச்சு பார்த்தியா?
ம் சரி, நீங்க சொன்னதான் நடந்துருச்சே.
நடந்துச்சா? இப்போ அதை தேய்ச்சிக்கலாமா?
தேய்ச்சலாம். ஆனா இப்ப தேய்க்கிறது நான் ஒரு மேஜிக் பண்ணவா?
பண்ணு பார்க்கலாம்.
சரி, இப்ப பாருங்க.
பாத்தீங்களா, நானும் மேஜிக் பண்ணிட்டேன். உங்களால மட்டும் மேஜிக் பண்ண முடியாது, என்னாலே முடியும்.
இரு, நீ ஏதாவது திருட்டு வேலை பண்ணியிருப்ப, நான் கண்டுபிடிக்கிறேன். அடி பாவி, இதுல ஒண்ணு குறையுது. எங்க
ஐயோ, தேய்ச்ச இடத்துல வச்சுட்டு வந்துட்டோமா?
எங்க தேய்ச்ச? ஒழுங்கா எடுத்து காமிச்சு.
பாருங்க, இதில் தான் ஒன்றை விட்டுட்டு வந்துட்டேன். இருங்க, நானே அதை தேய்ச்சி தந்துடுறேன். அப்புறம் அதுக்கு சொல்லுவீங்க.
நீ இதை தேய்ச்சி கொடுத்துட்டு நான் தேய்ச்சிட்டேன் மேஜிக் பண்ணிட்டேன் வேற பொய் சொல்றேன்.
எனக்கு மேஜிக் பண்ண தெரியாதே. இந்தாங்க உங்க சப்பாத்தி ஒன்றும் குறையலை.
இப்போ நான் இன்னொன்று ஒரு மேஜிக் பண்ணவா? இது உண்மை பாரு. அடுப்பு அங்கே எரியுதா?
ஆமா
தோசைகள் ஒன்றுமே இல்லையா?
ஆமா
இங்கே வெறும் மாவுதான் இருக்கா?
ஆமா, மூடிட்டீங்க.
கையை மூடிட்டேனா? இப்போ திறந்தனே என்ன இருக்கும்?
என்ன இருக்கும்
சப்பாத்தி இருக்கும். பார்க்குறியா?
பார்க்கலாம்.
பார்க்கலாம். தோசை கல்லையும் இப்போ எடுத்துட்டேனா?
ஆ, எடுத்துட்டீங்க.
கிரேவி ஒரு சைடு வச்சுட்டேனா?
அப்ப சப்பாத்தி?
சப்பாத்தி இப்போ மேஜிக்கில் வரும். நீ இதை மட்டும் பாரு. இப்போ
சரி, நீங்க இங்கே தானே இருக்கீங்க, என்ன மாதிரி நீங்க ஏமாத்த மாட்டீங்கல்ல?
ஏமாத்தலாம் மாட்டேன். இப்போ இதை ஊற்றிக்கலாம்.
சரி. ஆமா, அந்த அஞ்சலை பெட்டி எங்க?
ஓ, அஞ்சரை பெட்டியா? அது இங்கே இருக்கு.
நான் போடுறேன் கடுகு.
இது என்ன காயட்டும், அப்புறம் போடுவ கடுகு. எடுத்து கையில் வச்சுக்கோ, போடலாம்.
ரெண்டு எடுத்து போடுறா.
சரி
சரி, எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகை போடு.
சரி போடுறேன்.
கடுகு பொரியட்டும், வெயிட் பண்ணு.
ம்,
பொரியுதா?
ஆ பொரியுது.
சோம்பை நான் போடுறேன்.
சோம்பு போடு.
இப்போ சோம்பும் நல்லா பொரியும்.
ம், அடுத்து என்ன போடணும்?
அடுத்து இப்போ பச்சை மிளகாய் போட போகிறோம்.
வெங்காயத்தை நான் தான் போடுவேன்.
போடு போடு. ஃபஸ்ட்டு பச்சை மிளகா போடலாம். பச்சை மிளகா வதங்கட்டும்.
ம்
நல்லா பொரிஞ்சா இப்போ வெங்காயத்தை போடு.
ம் போடுறேன்.
போடு போடு.
கிண்டங்க.
இருமா, அது வதங்க வேணாமா?
சரி, தக்காளியை போடுறேன்.
போடு போடு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, வேகமாக போடு.
ம்
போட்டுட்டியா? இப்போ இது நல்லா வதங்கட்டும்.
சரி, நான் உப்பு போடுறேன்.
அச்சோ, நீ கூட போட்டுருவேன், என்கிட்ட கூட
சரி இந்தாங்க, நீங்களே போடுங்க.
கொடு கொடு. இப்போ என்னென்ன போடுறேன்னு மட்டும் பார்த்துக்கோ. உப்பு போடலாமா?
கம்மியாக போடுங்க.
உப்பு தாண்டி போடுறேன். உப்பு போட்டாச்சா?
ஆ
இப்போ பொடி போட்டுக்கலாம். இது வந்து புளிக்குழம்பு பொடி, சரியா?
ஆ ஆ
இது வீட்டில் அரைச்ச பொடி. ஆ கொஞ்சமாக மஞ்சத்தூள் பொடி நல்லா காரசமாக வைப்போம்.
ஓகே ஓகே. சரி, ரொம்ப வரைக்கும் கொஞ்சம் கம்மியாக தானே போட்டிருக்கீங்க.
ம் இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம் எல்லாத்தையும்.
ஆ ஓகே, பிடிச்சிக்கோங்க.
பிடிச்சிக்கிறேன் பிடிச்சிக்கிறேன். ம் தண்ணியை ஊற்றுடி.
தண்ணி எடுன்னு சொல்லு. இருங்க, நான் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ம் ம் ஏற்கனவே பிடிச்சி வச்சிருக்க போல.
ஊத்தவா? ஆமாம், நீங்கள் சும்மா சும்மா போய் எடுத்துட்டு வர சொல்லுவீங்க.
சரி ஊற்று ஊற்று ஊற்று. கிரேவிக்கு இது எவ்வளோ? இன்னும் கொஞ்சம் கூட ஊற்று ஊற்று ஊற்று.
இன்னும் கொஞ்சம் ஊற்றவா? இருங்க, போய் பிடிச்சிட்டு வர்றேன்.
ஆ இப்போ நீ திறந்து தானே ஆகணும்.
ஐயையோ, தண்ணி வரல. நான் போய் வீ பக்கத்து வீட்டில் பிடிச்சிட்டு வரேன்.
போ போ.
இந்தாங்க, நான் ஓடி போய் வாங்கிட்டு வந்துட்டேன்.
சரி ஊற்று ஊற்று. ம் எடு. இப்போ இது நல்லா ஒரு சைடு கொதியணும்.
சரி,
மூடியை போட்டு மூடி வச்சுருவோமா?
ம் மூடி வைங்க.
கொதியட்டும்.
குழம்பு கொதிச்சிருச்சு.
கொதிச்சிருச்சா? இப்போ நல்லா பொரிச்சு வச்சிருக்க பன்னீரை போட்டுக்கலாமா? போட்டோமா? இப்போ அதை நல்லா ரெண்டு கிளறி கிளறி இப்போ அதோட கொஞ்சம் கொதியட்டும்.
ம் ஓகே,
இப்போ மூடி வைக்கிறீங்களா என்ன?
இல்லை கொதியணும். நல்லா கொதிச்சிருச்சா?
கொஞ்சிருச்சு. ஆ போதும், தட்டில் வைங்க.
வைப்போம் இரு, மூடி போட்டு இறக்கிக்கலாமா?
நல்லா வாசனை.
ஆ
ம் இப்போ தட்டில் சர்வ் பண்ணலாம்.
நான் தான் சப்பாத்தி வைப்பேன்.
சரி இரு, ஃபஸ்ட்டு தட்டை வச்சுக்கலாம்.
ம்
பா
நான் தான் சப்பாத்தி வைப்பேன், தாங்க
பாத்தியா, நான் சப்பாத்தி சுட்டே இருக்கும்னு சொன்னா அந்த மேஜிக்கை அதில் பாரு.
பார்க்கலாம். எப்படி உங்களால மட்டும் மேஜிக் பண்ண முடியுது?
அதெல்லாம் உனக்கு அப்புறமேல் ட்ரிக் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு சப்பாத்தி வைப்போம். பாத்தியா, நீ வைக்கிறேன்னு சொல்லிட்டு நானே சப்பாத்தி வச்சிட்டேன்.
நீங்க என்ன ரொம்ப ஏமாத்துறீங்க.
இப்போ அழகாக அப்படியே அந்த பன்னீர் கிரேவியோடு எடுத்து இப்படி வச்சா எவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்.
வாவ், ஃபர்ஸ்ட் எனக்கு தான் தரணும்.
எல்லாத்துக்குமே கிரேவி உண்டு, சாப்பிடலாம்.
சரி தாங்க.
தரணி, நீ தான் ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பண்ற.
பண்றேன்.
எப்படி இருக்கு?
டேஸ்டா இருக்கு.
Thank you.
நல்லா செஞ்சிருக்கீங்க. Thanks.
You.
அடுத்து அடுத்து பாப்பாவுக்கு ஒரு பிளேட்ல வச்சு கொடு. பிரதீக்ஷா பொண்ணு.
எனக்கு தனியாக ஒரு பிளேட் எடுக்கணும்.
வாவ்.
இந்த இந்த சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஒரு இருந்துச்சு உண்மையால்.
இந்த வீடியோ இந்த மாதிரி ரெசிபி உங்களுக்கும் தேவைன்னா கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
ஏன்னா.
நன்றி, வணக்கம். Thank you. Subscribe பண்ணுங்கள்.